மைத்ரேயன் எத்தனை பல்டி..? பாஜக → அதிமுக → பாஜக → அதிமுக → திமுக.. மாறி மாறி தாவிய மாஜி எம்.பி! அதிமுகவின் முன்னாள் எம்பியும் அமைப்பு செயலாளராக இருந்தவருமான மைத்ரேயன் இன்று திமுகவில் இணைந்துள்ளார். இது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவில் இருந்த மைத்ரேயன் பின்னர் அதிமுகவுக்கு மாறி 3 முறை எம்பியாக இருந்து அதன் பிறகு பாஜக சென்று மீண்டும் அதிமுகவுக்கு தாவி இப்போது திமுகவில் சேர்ந்துள்ளார். அரசியலில் டைம் லூப் டிராவல் செய்து வருகிறார் முன்னாள் எம்பி மைத்ரேயன். RSS அதைத் தொடர்ந்து பாஜகவில் முக்கிய பதவிகளை வகித்த மைத்ரேயன் கடந்த 2000ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார். 3 முறை அதிமுக சார்பில் ராஜ்யசபா எம்பியாக செயல்பட்ட மைத்ரேயன் 2023இல் பாஜகவுக்கு சென்றார். 2024இல் பாஜகவில் இருந்து விலகி மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். இந்த நிலையில் முதல் முறையாக திமுகவில் இணைந்துள்ளார். சென்னையைச் சேர்ந்த மைத்ரேயன் மருத்துவராக பணிபுரிந்தவர். மைத்ரேயன் ஆரம்ப நாட்களில் RSS அமைப்பில் உறுப்பினராக இருந்தார். 1991ஆம் ஆண்டு பாஜகவில் மாநில செயற்குழு உறுப்பினரானார். அதன் பிறகு 1995 முதல் 97 வரை பாஜகவின் தமிழ்நாடு பொதுச் செயலாளராகவும், 97 முதல் 99 வரை பாஜக மாநில துணைத் தலைவராகவும், 99இல் சில காலம் மாநில தலைவராகவும் பணியாற்றினார். அதன் பின்னர் பாஜகவில் இருந்து விலகி ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். கடந்த 2002ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் மைத்ரேயன் முதல் முறையாக மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து 2007, 2013 காலகட்டத்திலும் ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். ஜெயலலிதா இருக்கும்போது கட்சியில் பல முக்கிய பொறுப்புகள் மைத்ரேயனுக்கு அளித்திருந்தார். மைத்ரேயன் அதிமுகவில் இணைந்த பிறகு நடைபெற்ற அத்தனை பொதுத் தேர்தல்களிலும் அதிமுகவில் தொகுதி பங்கீட்டு குழு, தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவில் மைத்ரேயனை இடம்பெறச் செய்திருந்தார் ஜெயலலிதா. டெல்லியில் தனக்கான நம்பிக்கையான நபராக மைத்ரேயனை வைத்திருந்தார் ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பிளவு ஏற்பட்டு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் நடத்திய போது அவரது அணியில் இருந்து வந்தார் மைத்ரேயன். பின்னர் OPS Edappadi பழனிசாமியுடன் கைகோர்த்த போதும் 2019இல் மைத்ரேயனுக்கு மீண்டும் ராஜ்யசபா வாய்ப்பு வழங்கப்படவில்லை. கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அதிமுகவில் ஏற்பட்ட அரசியல் மோதலுக்கு மத்தியில் மைத்ரேயன் எடப்பாடி பழனிசாமி பக்கம் சென்றார். அங்கு அவருக்கு முக்கியத்துவம் வழங்கப்படாத நிலையில் அதிருப்தியடைந்து OPSஐ சந்தித்தார். இதையடுத்து கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபரில் எடப்பாடி பழனிசாமியால் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு அதிமுகவில் இருந்து ஒதுங்கி இருந்து வந்தார் மைத்ரேயன். 23 ஆண்டுகளாக அதிமுகவில் பயணித்து வந்த மைத்ரேயன் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி டெல்லியில் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் அருண் சிங், தமிழ்நாடு பாஜக மேலிட பொறுப்பாளர் சி.டி. ரவி உள்ளிட்டோர் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். அதைத் தொடர்ந்து பாஜக தலைவர் ஜே.பி. நட்டாவை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த நிலையில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் அதிமுக முன்னாள் எம்பி மைத்ரேயன் திமுகவில் புதன்கிழமை இணைந்தார். கடந்த மாதம் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைக்கும் என மைத்ரேயன் எதிர்பார்த்த நிலையில் அவருக்கு வாய்ப்பு வழங்காததால் அதிருப்தியில் இருந்து வந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலினை இன்று நேரில் சந்தித்து திமுக குழுவில் இணைந்துள்ளார். RSS, அதன் வழியாக பாஜக, அங்கிருந்து அதிமுக, அதிமுகவில் OPS, Edappadi Palaniswami, மறுபடி OPS அணி, பிறகு பாஜக, அதன் பிறகு அதிமுக, இப்போது திமுக என ரிப்பீட் மோடில் அரசியல் பயணம் செய்துள்ளார் மைத்ரேயன். திமுகவில் இப்போதுதான் முதல் முறையாக இணைந்துள்ளார் மைத்ரேயன். ஆனால் அதிமுக பாஜகவில் மாறி மாறி பல்டி அடித்திருக்கிறார். இனி மைத்ரேயன் எந்த கட்சிக்கு செல்லக்கூடும் என நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.